ஓரத்திலே கடலுக்குள்ள ஓரத்திலே கடலுக்குள்ள ஓரத்திலே
அந்த காரப்புறா கலஞ்சோடனே
அந்த காலப்புறா கலந்துடனே
ஐயா கலங்குதையா என் மனசு என் மனசு என் மனசு.
அந்த கலங்குதடி என் மனசு என் மனசு.
சோழ கொள்ள சோழ கொள்ள செய்யாம சோழ கொள்ள ஓரத்தில
சோழக்குள்ள ஓரத்திலே சோழக்குள்ள ஓரத்திலே
அந்த சோடி புறா இப்படி 3 நாளைக்கு இழுத்துக்கிட்டு பண்ணு வச்சுக்க, செய்யாம ஆஸ்பத்திரியில குளுக்கோஸ் ஏறிக்கிட்டு தான் கிடக்கணும். ஏதோ உள்ளதை வச்சு ஆ அப்படின்னு ஆன்னு ஏத்தி
பாத்தாளுக்கு போய்
ஆலமரம் ஆலமரம் உங்க ஆலமரம். இப்பத்தேன் சின்ன சின்ன சீசாவில, சின்ன சின்ன சீசாவில ராதா செல்வி சின்ன சின்ன சீசாவில நான் சேர்த்து வச்சேன். சுகுணா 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 மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது.
பொய் பொய்.
ஏய் ராமதாஸ், மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது.
இங்க மல்லிகைப்பூ காண.
மல்லிப்பூ அடுத்த சீசன்ல வச்சுட்டு வருவேன். இந்த வெள்ளி நிலா வந்து வந்து கூடுது.
அது எவன் வாங்கி கொடுத்தான் அந்த மல்லிகைப்பூ?
எவனாவது வாங்கி கொடுப்பாங்க. அண்ணா அவனா அத்த பொண்ண பாருடா.
அந்த கலந்து
சோழ கொல்ல ஓரத்தில மாமா, சோழ கொல்ல ஓரத்தில அளவுக்கு மீறினா
நஞ்சு
சொல்றா தங்கப்பாண்டி சட்டிமண்டை. அளவுக்கு மீறினால் குஞ்சா உன் வாயில திருப்பி அப்படி கொடுத்த.
ராதா செல்வி தீவிர ரசிகர்கள் பிஞ்சின் கான்ட்ராக்ட் எம் தங்கப்பாண்டியம் வேல்முருகன் இருவரும் இந்த ராதா செல்விக்கு இந்த 100 ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்.
ஆஹா,
பில்டிங் கான்ட்ராக்ட் எப்படி பில்டிங் வித்துருவாடா தம்பி?
தம்பி பில்டிங் கான்ட்ராக்டர் யாருப்பு?
டேய்
சித்தாள் வேலை கூட்டிட்டு போ, சட்டியை தூக்குவா.
வீடு கட்டியிருக்கிறேன், வீடெல்லாம் கட்டிட்டேன், காங்கிரீட் போடணும்.
சரி சரி,
அதுக்கு அவரை தான் கூட்டிகிட்டு போடாமல் இருக்கிறேன்.
ஏங்கப்பா மோசமான ஆம்பளையா இருப்பாரு போல.
அவரை கூட்டு போறியா? அவனை கூடி சீக்கிரம் கிழிஞ்சு சட்டையோட தெருவில் தெரியல.
என் தீவிர ரசிகருமான தங்கப்பாண்டியன் அவர்களுக்கும் பில்டிங் கான்ட்ராக்டர் பேர் என்ன
வேல்முருகன்.
பாராட்டி என் இருவரும் எனக்கு அன்பளிப்பத்தில் அன்பு இதயங்களுக்கு எங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சரி, சிரிப்பு மலை இருக்கணும். நாடக கலைஞர்களுக்கு முக்கியம் இந்த சிரிப்பு தான். நீங்கள் ரசித்தாதான் நாங்கள் ரொம்ப சுறுசுறுப்பாக தொழில் பண்ண உற்சாகத்தை ஊட்டக்கூடிய ஒரு தனித்தன்மை உங்கள்கிட்ட இருக்கும். சரிங்களா? அதனால நல்லா உட்கார்ற. ஆமாம், அதனால சந்திக்க சந்திப்போமா? சித்தார கட்டுக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி பொத்தி மயிலாட வந்தானா.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பூ சுந்தரி ஒருத்தி மயிலாடா வந்தா.
அத்தானை ஏன் அத்தானை அத்தானை பார்த்த அசந்து போட்டு
பார்த்து ஆனந்த வாகினாளா.
அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான், அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான். எங்க தந்திருப்பதெல்லாம் அழகான பொண்ணுதான், எங்க தந்திருப்பதெல்லாம் அழகான பொண்ணுதான், அழகான பொண்ணுதான்.
பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான்.
லலா.